குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நேத்து அவங்க இப்படி சண்டை போட்டாங்க, இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்றத பார்க்கறதான ஒரு கியூரியாசிட்டி அந்த ஒன் ஹவர்ல முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போறாங்க. பட் இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்ற கான்செப்டை உள்ள கொண்டு வந்தா என்ன ஆகுதுன்னா, ஒரு கம்ப்ளீட் பர்சனுடைய அவங்களுடைய நார்மல் லைஃப் ஸ்டைலையே இந்த பிக் பாஸ் வந்து கண்ட்ரோல் எடுத்துக்கிட்ட மாதிரி தான். எல்லாத்தையுமே லைவா பாக்குறாங்க. அதாவது அந்த வீட்டுக்குள்ள நம்மளே வாழ்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல கிடைச்சிருது. கம்ப்ளீட்டா ஒருத்தவங்க சண்டை போடுறத பார்த்து பார்த்து என்ன ஆயிடுதுன்னா, நிறைய நெகட்டிவ் ஃபீல் வந்து அந்த பர்சனாலிட்டிக்கு வந்துடும். எப்போ பார்த்தாலும் சண்டையே பார்த்துக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனையே பார்த்துக்கிட்டு, எப்பவுமே வந்து அலர்ட்டா அவங்க மைண்ட் இருக்கும்போது கண்டிப்பா அது வந்து அவங்க சம்டைம்ஸ் பீப்புள் அவங்கள அந்த இடத்துல வந்து பிளேஸ் பண்ணிக்கிறாங்க.
இவனை பார்க்கும்போது என்ன மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு
ஆ எக்ஸாக்ட்லி. அந்த ஒரு விஷயத்துல என்ன ஆயிடுதுன்னா, because அது வந்து ஸ்கிரிப்டட், அது கண்டென்ட். ஆனா அதை ரியலா சம்டைம்ஸ் இது வந்து மக்கள் எடுத்துக்கும் போது தான் என்னதான் அவங்க வந்து மணிக்காக போனாலும் அது அவங்கள ரொம்ப இமோஷனலி லோவாக்கும். ஏன்னா திடீர்னு ஒரு இதுக்குள்ள கொண்டு போய் உட்கார வச்சுட்டு நீங்க வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லும் போது இந்த ப்ரெஷர் அந்த ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு வர்றது வந்து மக்கள் வந்து நெகட்டிவிட்டிக்கு தான் அதிகமா அட்ராக்ட் ஆகுறாங்களா அப்படின்னு கேட்டா எஸ். ஃபார் எக்ஸாம்பிள் பிக் பாஸ்ல சண்டையெல்லாம் இல்லை, கேம் விளையாடுறாங்க, ஹாப்பியா இருக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க. எந்த மக்கள் பார்ப்பாங்க? யாருமே பார்க்க மாட்டாங்க. என்ன ஆயிடுச்சு, சண்டைகள் அதிகமாக ஆக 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 கியூரியாசிட்டி ஜாஸ்தி. நாளைக்கு யார் யார் சண்டை போட போறாங்க, இதை எப்படி வந்துட்டு இன்டர்வியூ பண்ணி கமலஹாசனோ விஜய் சேதுபதியோ பேச போறாங்க அப்படின்ற அந்த ஒரு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். இன்னைக்கு நம்ம கூட சைக்காலஜிஸ்ட் வெண்ணிலா மேரி மேம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம். மேம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ரொம்ப நல்லா ஆச்சு ஆக்சுவலாக மீட் பண்ணி. என்னன்னா மேம், இப்போ நிறைய இஷ்யூ போனாலும் ஒரு ஒரு விஷயம் வந்து ஒரு மூணு மாசமா நம்மளை வந்து பின் தொடர்ந்துகிட்டே இருக்கு. நம்மளே நிறைய பேர் நான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா முன்னாடி வந்து பிக் பாஸ் ஒரு ஒன் ஹவர் எபிசோட் நைட்டு அந்த ஒரு ஒரு மணி நேரம் அதுக்காக ஒதுக்குவாங்க, பார்த்துட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்ததுல இருந்து நான் நிறைய பேரை பார்க்கும்போது வேலை பார்க்குறாங்களோ இல்லையோ, வேலை ஒரு பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கு.
ம்
ஆனா அந்த ஆடியோவோ அவங்க என்ன பேசுறாங்களோ அப்படின்றத கேட்டுக்கிட்டே இருக்கணும், என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத ஒரு மாதிரி அடிக்ட் ஆயிட்டாங்க. அதுக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் அந்த பிக் பாஸ்க்குள்ள வாழ ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஸோ இந்த ஒரு கான்செப்ட் எப்படி பாக்குறீங்க? இதனால என்ன மாதிரியான பின் விளைவுகள் ஏற்படும் மேம்?
சரி, பேசிக்கலாக இது ஒரு கேம் ஷோ. இந்த கேம் ஷோவில் அப்படின்றது என்னென்னா, ஒரு பர்டிகுலர் பீப்புளை வந்துட்டு எந்த ஒரு அவுட் சைடு இன்ஃப்ளூயன்ஸே இல்லாமல் ஒருத்தவங்களை வீட்டுக்குள்ளே அடைச்சி அவங்க எப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படின்றது வந்து முதல்ல நம்மளுக்கு ஒரு கியூரியாசிட்டியை ஏற்படுத்தும். கியூரியாசிட்டியை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு அங்கே வந்து நெகட்டிவிட்டியை ஜாஸ்தி, அதாவது சண்டை போட்டுக்கிறது, ஒருத்தர் ஒருத்தரை பற்றி பேசிக்கிறது, ஒரு குரூப்பிசம், இந்த மாதிரியான விஷயங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நார்மலாக நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில எல்லாருமே சந்திக்கிற ஒரு விஷயம். யாராவது நம்மளை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க, ஒரு குரூப் வச்சுருப்பாங்க. ஒரு ஒர்க் பிளேஸ்லையா இருக்கட்டும், ஒரு ஃபேமிலிலையா இருக்கட்டும், பெண்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன வந்து பிரச்சனைகள், ஒரு லவ், இது எல்லாத்தையுமே ஒரே இடத்துல காட்டுறாங்க அப்படின்னும் போது இது மக்களுடைய அட்டென்ஷனை வந்து கிராப் பண்ணுது. நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு வீக்லி அந்த ஒரு அந்த டெய்லி ஒன் ஹவர் அப்படின்றது போது என்ன ஆகுதுன்னா, வேற வேலையெல்லாம் பார்த்துட்டு இந்த ஒன் ஹவர் வந்துட்டு எல்லாருமே அந்த ஒரு விஷயத்தை என்னாச்சு என்னாச்சு, நேற்று அவங்க இப்படி சண்டை போட்டாங்க, இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்றத பார்க்கறதான ஒரு கியூரியாசிட்டி அந்த ஒன் ஒன் ஹவரில் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க. அடுத்த நாள் வரைக்கும் they are patiently waiting. But இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்ற கான்செப்டை உள்ளே கொண்டு வந்தால் என்ன ஆகுதுன்னா, ஒரு கம்ப்ளீட் பர்சனுடைய அவங்களுடைய நார்மல் லைஃப் ஸ்டைல்லையே இந்த பிக் பாஸ் வந்து கண்ட்ரோல் எடுத்துக்கிட்ட மாதிரி தான். இது வந்து எல்லாருமே பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு தெரியல. பட் முக்கால்வாசி வீட்டில் இருக்கிறவங்க, தனியாக வீட்டில் வேலை செய்கிறவங்க, வீட்டில் வந்துட்டு போர் அடிச்சு உட்காரவங்க, ஒரு சீரியல் பார்க்கறதுக்கு பதிலாக இந்த விஷயத்த பார்க்குறாங்க. இதை வந்து பார்த்துட்டு பார்த்ததோடு இல்லாமல் ஒரு ஒருத்தரை பற்றி அவங்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. இவங்க இப்படி தான் இருக்காங்க, இல்லை இல்லை அந்த பொண்ணு இப்படி பண்ணுச்சு, ஏன் இந்த பொண்ணு இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே லைவாக பார்க்குறாங்க. அதாவது ஒரு ஒருத்தவங்க அந்த வீட்டுக்குள்ளே நம்மளே வாழ்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கிடச்சிது. ஸோ அவங்க என்ன அந்த கம்ப்ளீட்டாக என்ன ஆகிடுறாங்கன்னா, அந்த மூணு மாதமும் மக்களும் அந்த பிக் பாஸ்குள்ளே வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. வாழ்ந்துட்டு நான் நினச்சது தான் வந்து ஹோஸ்ட்டும் சொன்னார், அந்த ஹோஸ்ட் இன்னைக்கு பாரு இந்த வாரம் வந்து என்ன கேட்குறாருன்ட்டு அவங்களுடைய ஒப்பீனியனை வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கிறதுக்கும் அவங்க வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் அவங்களுக்கே கொடுத்துக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி தான் விஜய் சேதுபதி சார் சொன்னார் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஹைப்பு, ஒரு லவ் இருக்கும்போது அதில் ஒரு பார்த்து சந்தோஷப்படுறது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து சந்தோஷப்படுறது, சண்டை போடுறதை பார்த்துட்டு தீர்ப்பு கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய இமோஷன்ஸ் மிக்ஸ்டு வந்து பீப்புள் இதில் வந்து ஃபீல் பண்ணுறாங்க.
மேம், இப்போ இவ்வளோ விஷயங்கள் வந்து பீப்புள் கிட்ட இருக்குன்னா ஆஃப்டர் பிக் பாஸ் அவங்களோட மைண்ட் செட்லாம் எப்படி போகும் மேம்? ஒரு அடிக்ஷன்ல ஒரு மூணு மாசம் நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒன் ஹவர்ன்றப்போ அடுத்த நாள் கிடைக்காது, ஓகேன்ட்டு போகலாம்.
ம்
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸா பார்த்துக்கிட்டே இருக்க ஒருத்தவங்க டக்குன்னு அந்த ஒரு நூறு நாள் முடிஞ்சிருச்சு, வேற இது அவங்க அவங்களுக்கு தெரியும் அது கேம் ஷோ, உள்ள இருக்கவங்களுக்கு தெரியும், ஹோஸ்ட் பண்றவங்களுக்கு தெரியும், அவர் வாட்டுக்கு போயிருவாங்க. ஆனா இந்த அடிக்ஷனா பார்த்துக்கிட்டே இருக்காங்க மேம், அவங்களோட மைண்ட் செட் அடுத்து எப்படி மாறும் மேம்? இப்போ
ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அண்ட் ஐயோ முடிஞ்சிருச்சு, இனிமேட்டு யார் எதுவுமே பார்க்க முடியாது இல்லை. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஒருத்தவங்க சண்டை போடுறத பார்த்து பார்த்து என்ன ஆயிடுதுன்னா நிறைய நெகட்டிவ் ஃபீல் வந்து அந்த பர்சனாலிட்டிக்கு வந்துடும். எப்போ பார்த்தாலும் சண்டையே பார்த்துக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனையே பார்த்துக்கிட்டு, எப்போவுமே வந்து அலர்ட்டாக அவங்க மைண்ட் இருக்கும்போது கண்டிப்பாக அது வந்து அவங்களுடைய எல்லா இமோஷன்ஸுமே ஹைக்கில் இருக்கும். அப்போ திடீர்னு டக்குன்னு அது வந்து போயிடுச்சு அப்படின்னும் போது இமீடியட்டாக அவங்களால அதுக்கு அடாப்ட் ஆக முடியாது. ஸோ மேபி இந்த விட்ராவல் சிண்ட்ரம்ஸ் மாதிரி ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கிறது, இல்லைன்னா வேற எதுலையாவது அந்த அடிக்ஷனை வந்து வேற இடத்துல வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது, மேபி அடுத்தது ஏதாவது ஒரு நியூஸில் வந்து அவங்க இல்லை ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ஸ் மேலே வந்து அவங்க கவனத்தை செலுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸில் வந்துட்டு அது ஒரு கேம் ஷோன்ற அந்த ஒரு அக்செப்டன்ஸ். ஏன்னா இது புதுசு இல்லை, already twenty four hours streaming start பண்ணி டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். And I'm not very sure. But இது வந்து ஓகே இன்னும் த்ரீ மந்த்ஸில் முடிஞ்சிரும் அப்படின்ற அந்த மென்டாலிட்டிலேயே சில பேர் இதில் அடிக்டடாக இருக்காங்க. ஒரு மூணு மாதம் தானே, இது ஒரு மூணு மாசத்தை முடிஞ்சிருமே, நான் பார்த்துட்டு போயிடலாமே, என்ன இருக்குது இதில், மூணு மாதம் தானே நான் உட்காந்து பார்க்க போகிறேன். யாராவது வீட்டில் போய் கேட்டு பாருங்களேன், ஏம்மா இதை உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் மூணு மாசத்துல முடிஞ்சு போயிடும், நீ என்ன இப்படி ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் தானே இருக்கட்டும், இது ஒரு ஜாலியாக இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்றதை நானே கேட்டிருக்கேன். நானே எங்கள் வீட்டில் இருக்கிற சில பேர் பார்க்கும்போது ஏன் இதெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க, சண்டை கச்சப்பச்ச கச்சப்பச்சன்னு இல்லையா அப்படின்னா அது ஜாலியா இருக்குல்ல சண்டை போடுறது அப்படின்றாங்க.
அந்த ஒரு மனநிலை எப்படி உருவாக்கும் மேம்? அடுத்தவங்க சண்டை போடுறத பார்த்துட்டு ஓகே இன்னைக்கு வந்து இவன் சண்டை போடணும், இவங்க வந்து இது எப்படி ஆயிருதுன்னா சண்டை போட்டே ஆகணும்னு ஆடியன்ஸ் மைண்ட்ல இருந்து ஒரு ஒரு வார்த்தை வந்து போகுது. இங்க இருந்து அவங்க கேட்கறாங்களோ இல்லையோ, இவங்க என்ன பண்ணா டிவிக்குள்ள போய் நம்ம அவன் காதுல சொல்ற மாதிரி இப்ப இவன் சண்டை போடணும், சண்டை போடுற மைண்ட் செட்டுக்கு வரணும்ன்றத இங்க இருக்கவங்க முடிவு பண்றாங்க.
எஸ், கரெக்ட்.
சோ இந்த ஒரு மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகுதுன்றது எப்படி பாக்குறீங்க நீங்க?
சரி, அவங்களே ஜட்ஜா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, அவங்க ஒரு ஹோஸ்டா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வந்துட்டு பாரு இவன் வந்து சொன்னது தப்பு, இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதும் வந்துட்டு கேமரா வழியா தெரியுது. இப்போ நானும் நீங்களும் பேசுறீங்க, நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட என்னை பத்தி பேசுறீங்கன்றது எனக்கு தெரியாது. ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு மறைவா இருக்கிறது இங்க வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறதுனால அவங்க வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அங்க வைக்கிறது. இந்த பர்சன் இப்படி பேசுறான்ல, அப்போ இவன் இப்படிதான் இருப்பான், பாரு கண்டிப்பா இவன் வந்து இவளுக்கு பின்னாடி போய் ஏதாவது சொல்ல போறான்னு. இது வேணும்னே கண்டென்ட்டுக்காக அவங்க கிரியேட் பண்றாங்க தெரிஞ்சுமே மக்கள்லாம் இப்ப அதை கண்டென்ட்டா இவங்களுமே கிரியேட் பண்ணிக்கிறாங்க மைண்ட்ல. அப்போ இவங்க ரெண்டு பேரும் அப்போ கண்டென்ட்டுக்கு தான் பண்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் அங்க போய் உட்காந்தாங்களா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் பாரு கேமராக்காக தான் இந்த மாதிரி பண்றாங்கன்றது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது. அவங்க ஒருத்தவங்களை பத்தி ஒப்பீனியன் வைக்கிறது கரெக்டு, நான் யோசிச்சது கரெக்ட், அதாவது திங்கிங்கா. இப்போ நிறைய பேருக்கு வந்து யாரும் நான் அவங்கள மதிக்கல, சொல்ற இதே கேட்கலன்னா இந்த மாதிரி இடத்துல அவங்களோட ஒப்பீனியனை வச்சு அவங்க அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறாங்க. அண்ட் பிரச்சனைகளை பார்த்து இவங்க நினைச்ச மாதிரி போச்சுன்னா அதுலயுமே ஒரு ஹாப்பினஸ் வந்து நான் சொன்ன மாதிரி நடந்துருச்சு அப்படின்ட்டு அது ஒரு மாதிரி அவங்கள அவங்களுடைய பர்சனாலிட்டியோட அதை ரிலேட்டும் பண்ணிக்கிறாங்க. இவன் என்ன மாதிரியே யோசிக்கிறான், இவன் என்ன மாதிரியே ஃபீல் பண்றான், இவன் ரொம்ப இமோஷனல் போல இருக்குன்னு சம்டைம்ஸ் பீப்புள் வந்து இந்த டேஞ்சரஸான விஷயம்னு பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் பீப்புள் அவங்கள அந்த இடத்துல வந்து பிளேஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆஹ் இவனை பார்க்கும்போது என்ன மாதிரியே இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்
ஆ எக்ஸாக்ட்லி. அந்த ஒரு விஷயத்துல என்ன ஆயிடுதுன்னா, because அது வந்து ஸ்கிரிப்டட், அது கண்டென்ட். ஆனா அதை ரியலா சம்டைம்ஸ் இது வந்து மக்கள் எடுத்துக்கும் போது தான் அவங்களுக்கு ஒரு அந்த அது வந்து ஒரு பேட் இன்ஃப்ளூயன்ஸா மாறிடுது.
மேம். அதே மாதிரி இதுல வந்து இந்த கேரக்டர் அசாசினேஷன் அப்படிங்கிறது ஒரு சில விஷயம் ரொம்ப இம்பாக்ட் ஆகும். இது வந்து ஆஃப்டர் பிக் பாஸும் அவங்க கிட்ட ஒரு ஒரு மனப்பான்மை ஒன்று வந்துடும்.
ம்
என்னன்னா நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு அதை உள்ள வச்சுக்காம அது வெளியவும் போய் ப்ரொஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குல்ல இப்போ.
ம் கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருந்த நிறைய ஒரு ஓரளவுக்கு ஃபெமிலியராக பாப்புலராக இருந்தவங்க கூட அங்கே போய் அவங்களோட இமேஜை டேமேஜ் பண்ணியிருக்காங்க. கேரக்டர் வந்து ஸ்பாயில் பண்ணுற மாதிரி பேசுறது, ஒருத்தவங்கள வந்து ரொம்ப வந்துட்டு பாடி ஷேம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். I think last episode last சீசனில் கூட பாடி ஷேமிங் பற்றி இருந்தது. ஸோ இது எல்லாம் என்ன அப்படின்னா, இந்த இது வந்து ஒரு கண்டென்ட்டாக பார்த்தாலும் இந்த மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இது பண்ணக்கூடாது, சில பேர் இந்த மாதிரி என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே I think it will give attention. ஆக மொத்தத்தில் அது ஒரு கேம் ஷோ, அதுக்கு டிஆர்பி வேணும், நல்லா ஓடணும் அப்படின்னும் போது மக்களுடைய நல்லது கெட்டது ரெண்டுத்தையுமே அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் தான் இவங்க வந்து கண்டென்ட்டாக போடுறாங்க. And before going it self அவங்க கிட்ட சொல்கிறாங்களே, நிறைய யாரெல்லாம் நிறைய கண்டென்ட் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் வந்துட்டு. ஸோ கண்டென்ட்டே என்ன இங்கே என்னதான் இருந்தாலும் கேம்ஸ் வச்சாலும் சரி, டாஸ்க் வச்சாலும் சரி, அதில் ஒரு சண்டை, அதுதான் கண்டென்ட். அப்போ கண்டென்ட் அப்படின்னாலே அப்போ மக்கள் வந்து நெகட்டிவிட்டிக்கு தான் அதிகமாக அட்ராக்ட் ஆகுறாங்களா அப்படின்னு கேட்டால் எஸ். இதுவே வந்துட்டு ஜாலியாக எல்லாருமே ஹாப்பியாக அந்த ஃபார் எக்ஸாம்பிள் பிக் பாஸ்ல சண்டையெல்லாம் இல்லை, கேம் விளையாடுறாங்க, ஹாப்பியாக இருக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, எந்த மக்கள் பார்ப்பாங்க? யாருமே பார்க்க மாட்டாங்க. என்னடா இது ஒரு ஒரு இதையே ஒரு ஒரு சுவாரஸ்யமே இல்லை, எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க, இது எப்படி இருக்கும்?
ஒரு சண்டையே இல்லை.
சந்தோஷமா இருந்தாதான் இது பொய்யின்வாங்க மக்கள். ஸோ யதார்த்தம்ன்ற போது சண்டைகள் வரணும், ஹாப்பியாகவும் இருக்கும். இது என்ன ஆயிடுச்சு, சண்டைகள் அதிகமாக ஆக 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 கியூரியாசிட்டி ஜாஸ்தி. நாளைக்கு யார் யார் சண்டை போட போறாங்க, இதை எப்படி வந்துட்டு இன்டர்வியூன் பண்ணி கமலஹாசனோ விஜய் சேதுபதியோ பேச போறாங்க அப்படின்ற அந்த ஒரு என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு இந்த ஒரு கியூரியாசிட்டியை வந்து மக்கள் வந்து அந்த சாட்டர்டே எபிசோட்காக எத்தனை பேர் லாங்கிங்காக இருக்காங்க. நான் வச்சு செய்ய போறாரு விஜய் சேதுபதி இந்த பொண்ணை இந்த பையனன்ட்டு நிறைய பேர் வந்து சொல்றதை நானே கேட்டிருக்கேன். இந்த சாட்டர்டே எபிசோட பார்க்கறது promo promo is the worst. ப்ரொமோவையே திருப்பி திருப்பி பார்க்குறவங்களா இருக்கிறாங்க. அதை வந்து எப்படி பேசியிருக்காங்களே, திருப்பி போடு திருப்பி போடு. So it's like again it's getting you. இந்த ஹார்மோன்ஸ் டோப்பமைன் வந்து ஷூட் அப் ஆகுது, சல்லு சல்லுன்னு ஷூட் அப் ஆகி நம்ம ரீல்ஸ் பார்க்குற மாதிரி தான் திருப்பி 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 பார்த்து சொன்னல நான் கேட்க நினைச்சதை அப்படியே கேட்டாருன்ட்டு எங்கேயோ வந்து I think மக்கள் வந்து அவங்களுடைய ஃபேமிலி அவங்களுடைய வேலையில அட்டாச்சாக இல்லாமல் இதுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டாங்கன்றது தான் I feel.
Ma'am அதே மாதிரி எனக்கு பீப்புள்ஸை தாண்டி இந்த கண்டஸ்டன்ஸ் இதுக்கு எப்படி மென்டலி ப்ரிப்பேர் ஆகிறாங்க எனக்கு தெரிஞ்சுக்கணும் ma'am.
Very difficult, very difficult. என்னதான் அவங்க வந்து மணிக்காக போனாலும் அவங்களுக்கு இது ஸ்கிரி இது கண்டென்ட்டுன்னு தெரிஞ்சாலும் அவங்க அதை வந்து கண்டென்ட்காக பண்ணுறாங்க தெரிஞ்சாலும் அது அவங்கள ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணும். அது அவங்கள ரொம்ப இமோஷ்னலி லோவாக்கும். ஏன்னா திடீர்னு ஒரு இதுக்குள்ளே கொண்டு போய் உட்கார வச்சுட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லும் போது இந்த ப்ரெஷர் அந்த ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு வர்றது வந்து ரொம்ப அவங்கள வந்து ஆக்சுவலி அவங்க வெளியே வந்தும் கூட அதோட இம்பேக்ட் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும், ரொம்ப நாள் இருக்கும் அந்த இம்பேக்ட்.
ஏன்னா நான் அந்த ஒரு டிட்டாச்சாக ஃபீல் பண்ணுவாங்க. உலகத்தை அவங்க அதிகமாக பார்க்காத போது இந்த ரியாலிட்டிக்கும் அன்ரியலிஸ்டிக் திங்ஸு, எது உண்மை எது பொய், எல்லாரையுமே ஒரு டவுட்ஃபுல்லான கண்ணோட்டத்தில் பார்க்குறது, எல்லாரையுமே அவங்களால வந்து நம்ப, அவங்க வந்து ஒரு மாதிரி ஒரு டிஸ்கனெக்டடாக ஃபீல் பண்ணுறது, அவங்களே அவங்களே வந்துட்டு ஒரு மாதிரி செப்பரேட்டாக கொண்டு போகிறது, லோன்லினஸ்குள்ளே போகிறது, டிப்ரெஷன் வர்றதுக்கு, இது எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுடைய மென்டல் ஹெல்த்தும் பயங்கரமாக இதனால் எஃபெக்ட் ஆகும்.
மேம், அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி பிக் பாஸ்க்குள்ள ஒரு நூறு நாள் இருக்காங்க, ஃபோன் கிடையாது, குறிப்பிட்ட ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேரோட முகம், அதை மட்டும் பார்த்து ஒரு நூறு நாள் வாழ்ந்தவங்க வெளியே வரும்போது அந்த சொசைட்டி அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு நூறு நாளைக்கு அப்புறம் பார்க்கறதுன்றது.
அவங்களால டக்குன்னு அடாப்டே ஆக முடியாது. எனக்கு தெரிஞ்சு அவங்கெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணாங்க, ஒன்று ரொம்ப அடைஞ்சு கிடந்ததுனால வெளியே வந்து ரொம்ப ஃப்ரீயாக அங்கே போகிறது இங்கே போகிறது ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறது அப்படியே ஓவர் எக்ஸாஜரேட்டாக ஓவர் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிப்பாங்க. இல்லை அப்படின்னா கொஞ்ச நாள் என்னை தனியாக விட்டுருங்கன்ட்டு அவங்க ஸ்பேஸ் எடுத்துப்பாங்க. Like they want to feel with அந்த ஃபேமிலியோட இருக்கணும், அவங்க அப்பா, அதாவது அந்த ஒரு ஸ்பேஸ்ல இருந்து அந்த ஒரு இடத்துல இருந்து, அதாவது டிட்டாச்டான ஒரு இடத்துல இருந்து அவங்க வராங்கன்னும் போது அவங்க ஃபேமிலி வந்து கம்ஃபர்டபிலிட்டிக்கு, ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணும்போது அந்த ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும், அவங்களுடைய அரவணைப்பில் எப்படியுமே எப்பவுமே இருக்கணும்னு கூட சில பேருக்கு வந்து தோண ஆரம்பிக்கும். பேசிக்காக என்ன அப்படின்னா அந்த ரியாலிட்டிக்குள்ளே வந்துட்டு இந்த வேர்ல்டோட எண்ட் அதாவது அட்டாச் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஆனால் இதுவே வந்துட்டு பாசிட்டிவ் ஒப்பீனியன் வாங்குறாங்கல்ல, ரொம்ப பாசிட்டிவிட்டி, நிறைய விஷயங்கள் நல்ல நல்லபடியாக பேசப்படுற கண்டஸ்டன்ட் சீக்கிரமாக அடாப்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா the world will be welcoming, society வந்து welcome பண்ணும்.
ம். அதுதான்.
அதனால அவங்களுக்கு வந்து அது வந்து பயங்கர ஒரு ஹைப்பாக இருக்கும். பட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்குறாங்க, நெகட்டிவிட்டியில் நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆகிற பீப்புள் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஜூலியெல்லாம் பார்த்தீங்கன்னா still she struggling to get into that good. அதுக்கப்புறம் திருப்பி அந்த மாத்துறதுக்கு இன்னொரு சீசன் வந்தாங்க, இப்போ ஓரளவுக்கு ஓகே. இந்த மாதிரி நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்கி அப்படியே டிட்டாச் ஆகி போயிட்டவங்களும் நிறைய இருக்காங்க இந்த கண்டஸ்டன்ஸ்ல.
ம். ஏன்னா உள்ள வரும்போது ஒரு மைண்ட் செட்ல வராங்க, உள்ளே ப்ரொஜெக்ட் ஆகிறது வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகிறாங்க, வெளியே போனதுக்கு அப்புறம் என்ன ஆனாங்க அப்படின்றதே தெரியாத அளவுக்கு போயிருச்சு.
கரெக்ட் கரெக்ட் தெரியாம போயிடுச்சு. ஏன்னா அது அதுதான் உங்களுடைய பர்சனாலிட்டின்னு மக்கள் நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
அது வந்து ஒரு கேம் ஷோ, அதுல அவங்க அப்படிதான் பண்ணி ஆகணுன்றது இல்லை. ஸோ இது எல்லாமே என்ன ஆகுதுன்னா, நீங்க நல்ல பர்சனா ம அங்க வந்து வாங்கி மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒப்பீனியன் வாங்கிட்டீங்கன்னா ஓகே. பட் நெகட்டிவ் ஒப்பீனியன் வாங்குறவங்களோட வாழ்க்கை வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு.
Okay okay ma'am, thank you ma'am, thank you so much.
Thank you thank you so much.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.